I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு செய்தியினூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்றைய நாளும் பௌர்ணமி தினம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய திஸ்ஸ விகாரை அகற்றுமாறு கோரி இன்றைய நாள் காலை பொழுது எட்டு மணியிலிருந்து மக்கள் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சார்பாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலும் இன்றைய நாள் இந்த பௌர்ணமி தினத்திலும் இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றுமாறு கோரி காணி உரிமையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், அதே போல அரசியல் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து மாபெரும் போராட்டம் ஒன்றை தற்பொழுது முன்னெடுத்திருக்கிறார்கள். போராட்டத்துக்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த புலனாய்வுத்துறை உறுப்பினர்கள், இராணுவத்தினர் என்று சொல்லி குவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்களும் தொடர்ச்சியாக ஐபிசி தமிழ் நியூஸோடு இணைந்திருங்கள். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ளலாம்.
இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்கள் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்கள்
எவ்வித இடையூறும் மற்றும் சேதங்களும் ஏற்படுத்த கூடாது எனவும் சமாதான மக்களுக்கு விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கு விகாரை உடைமைகளுக்கும் எவ்வித இடையூறும் மற்றும் சேதங்களும் ஏற்படுத்த கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் பெயர் பதாகைகளிலோ பிரசுரங்களிலோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்ய தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை நூற்றி ஆறு மூன்றாம் பிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றம்.
சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத கட்டிடங்களை உடனே அகற்று. சட்டவிரோத கட்டிடங்களை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா. சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா. சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா. சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. தையிட்டி மண் தமிழர் சொத்து. அடக்கும் விளக்கம் அடக்கும் விளக்கம். இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்கள்.
இந்த அப்படி வெளிநாட்டு போகிற டீம்.
தரப்பால் விரிக்கிறோம்ன்றாங்க நியூஸ் தான்.